வணக்கம், சென்னை மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளின் எதிர்கால தொழில்முனைவோரே, உங்கள் ஸ்டார்ட்அப் கனவை நிலையான மற்றும் இலாபகரமான யதார்த்தமாக மாற்ற அர்ப்பணிக்கப்பட்டுள்ள உங்கள் மூலோபாய பங்குதாரரான VSK வணிக ஆலோசகருக்கு வரவேற்கிறோம். சில்லறை வணிகம், மொத்த வணிகம், உற்பத்தி, விநியோகம், சேவை சார்ந்த வணிகங்கள், உணவகங்கள் மற்றும் ஹோட்டல்கள் மற்றும் பல வளர்ந்து வரும் தொழில்கள் உட்பட பல்வேறு துறைகளில் புதிய தொழில்முனைவோருக்கும் வணிகங்களுக்கும் நாங்கள் விரிவான நிபுணர் வழிகாட்டுதலை வழங்குவதில் நிபுணத்துவம் பெற்றுள்ளோம். எங்கள் சேவைகள் சென்னை மற்றும் அதன் துடிப்பான சுற்றியுள்ள பகுதிகளான தாம்பரம், பல்லாவரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், பூந்தமல்லி, மாமல்லபுரம் மற்றும் பிற வேகமாக வளர்ந்து வரும் வணிக மையங்கள் முழுவதும் உங்களுக்கு சேவை செய்ய தயாராக உள்ளன. உங்கள் வெற்றி வியூகத்துடன் தொடங்குகிறது. VSK வணிக ஆலோசகர் அனுகூலம். ஒரு தொழிலை தொடங்குவதில் உள்ள உற்சாகம் இயல்பானது என்றாலும், முழுமையான தயாரிப்பு இல்லாமல் உடனடியாக ஒரு தொழிலை தொடங்காமல் இருப்பது நீண்டகால வெற்றிக்கு மிக முக்கியமான படியாகும். தெளிவான சாலை வரைபடம் இல்லாமல் செயல்படத் தொடங்குவது குறிப்பிடத்தக்க பின்னடைவுகளுக்கும் வளங்கள் வீணாவதற்கும் வழிவகுக்கும். VSK வணிக ஆலோசகரில் நாங்கள் ஒரு முறையான தரவு உந்துதல் அணுகுமுறையை ஆதரிக்கிறோம். ஒரு விரிவான பகுப்பாய்வு மற்றும் வியூக கட்டம் பொதுவாக 2 முதல் 6 வரை மாதங்கள் நீடிக்கும். உங்கள் முதல் அறிக்கையாகவும் உங்கள் நிறுவனத்தின் அடித்தளமாகவும் இருக்க வேண்டும் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த முக்கியமான காலகட்டம் உங்கள் வணிகம் ஒரு திடமான, நன்கு ஆராயப்பட்ட அடித்தளத்தில் கட்டப்படுவதை உறுதி செய்கிறது. இந்த மூலோபாய முன் தொடங்குதல் கவனத்துடன் VSK வணிக ஆலோசகர் உங்கள் பயணத்தை எவ்வாறு மேம்படுத்துகிறார் என்பது இங்கே. ஆழமான சந்தை மற்றும் ஐடியா சரிபார்ப்பு. சென்னையின் தனித்துவமான சூழலுக்கு ஏற்ப விரிவான சந்தை ஆராய்ச்சியை நாங்கள் மேற்கொள்கிறோம். நுகர்வோர் நடத்தை, போட்டியாளர் உத்திகள் ஆகியவற்றை பகுப்பாய்வு செய்து உண்மையான தேவை, விநியோக இடைவெளிகளை அடையாளம் காண்கிறோம். இது உங்கள் யோசனை சாத்தியமானது மற்றும் வெற்றிக்கு தயாராக உள்ளது என்பதை உறுதி செய்கிறது. மூலோபாய வணிக மற்றும் நிதி திட்டமிடல். உங்கள் விரிவான திட்டமாக செயல்படும் ஒரு வலுவான, செயல்படக்கூடிய வணிக திட்டத்தை நாங்கள் உருவாக்குகிறோம். இதில் செயல்பாட்டு ஓட்டங்கள், சென்னை சந்தைக்கான இலக்கு சந்தைப்படுத்தல் உத்திகள் மற்றும் துல்லியமான நிதி கணிப்புகள், தொடக்க செலவுகள், வருவாய் கணிப்புகள், பிரேக் ஈவன் பகுப்பாய்வு ஆகியவை அடங்கும். முடிவுகளை வழிநடத்தவும் நிதியை பாதுகாக்கவும் இது விலைமதிப்பற்றது.
நிதி மற்றும் முதலீட்டு தயார்நிலை. கவர்ச்சிகரமான நிதி மாதிரிகளை தயாரிக்கவும், சென்னை மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள உள்ளூர் வங்கிகள் மற்றும் ஏஞ்சல் முதலீட்டாளர்கள் முதல் start up India seed fund போன்ற அரசு திட்டங்கள் வரை கிடைக்கக்கூடிய பல்வேறு நிதி வழிகள் மூலம் உங்களுக்கு வழிகாட்டவும் நாங்கள் உதவுகிறோம். உள்ளூர் சட்ட மற்றும் இணக்க வழிசெலுத்தல். உகந்த வணிக கட்டமைப்பை தேர்ந்தெடுப்பது குறித்த நிபுணர் ஆலோசனையை நாங்கள் வழங்குகிறோம் மற்றும் தொழில் சார்ந்த உரிமங்கள் உட்பட தேவையான அனைத்து சட்ட முறைகளிலும் உதவுகிறோம். சென்னை பகுதியில் முதல் நாளிலிருந்தே முழு இணக்கத்தை உறுதி செய்கிறோம். பிராண்டிங் மற்றும் சந்தைக்கு வரும் உத்தி. ஒரு வலுவான பிராண்ட் அடையாளத்தை நிறுவவும், பயனுள்ள சந்தைக்கு வரும் உத்திகளை உருவாக்கவும் நாங்கள் உதவுகிறோம். பாரம்பரிய மற்றும் டிஜிட்டல் சேனல்கள் இரண்டையும் பயன்படுத்தி உங்கள் வணிகம் மக்களை சென்றடைவதை உறுதி செய்கிறது மற்றும் சென்னையில் உங்கள் இலக்கு வாடிக்கையாளர்களை ஈர்க்கிறது. செயல்பாட்டு அமைப்பு மற்றும் திறன் சாலை வரைபடம். உள்ளூர் தளவாடங்களை கருத்தில் கொண்டு சீரான செயல்பாடுகளை அமைப்பது, விநியோக சங்கிலிகளை மேம்படுத்துவது மற்றும் உங்கள் சென்னை சார்ந்த தொழிலுக்குள் உற்பத்தி திறன் மற்றும் லாபத்தை அதிகரிக்க சிறந்த நடைமுறைகளை செயல்படுத்துவது குறித்து நாங்கள் ஆலோசனை வழங்குகிறோம். வலுவான அடித்தளத்தை உருவாக்க தயாரா? உங்கள் தொழில்முனைவோர் வெற்றியை வாய்ப்பின் கைகளில் விட்டுவிடாதீர்கள். VSK வணிக ஆலோசகர் அத்தியாவசிய பகுப்பாய்வு மற்றும் வியூக கட்டத்தில் உங்களுக்கு வழிகாட்டட்டும். நிலையான வளர்ச்சிக்கு தேவையான தெளிவையும் திசையையும் உங்களுக்கு வழங்கும். இலவச ஆலோசனைக்கு இப்போதே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அழைப்பு வாட்ஸ்அப் 9840336999. எங்கள் வலைத்தளத்தை பார்வையிடவும் www.vskbusinessconsultant.in. மேலும் நுண்ணறிவுகள் மற்றும் உதவிக்குறிப்புகளுக்கு இணைந்திருங்கள். மதிப்புமிக்க வணிக வழிகாட்டுதலுக்கு எங்கள் யூடியூப் சேனலுக்கு குழு சேரவும். நேரடி அறிவிப்புகள் மற்றும் செய்திகளுக்கு எங்கள் வாட்ஸ்அப் சேனலை பின்தொடரவும். எங்கள் வளர்ந்து வரும் சமூகத்தில் சேர எங்கள் ஃபேஸ்புக் பக்கத்தை லைக் செய்யவும். தினசரி உத்வேகம் மற்றும் வணிக ஆலோசனைக்கு இன்ஸ்டாகிராமில் எங்களை பின்தொடரவும். VSK வணிக ஆலோசகரை நம்புங்கள். முன்னேற்றத்தில் உங்கள் பங்குதாரர்.